குட்டீஸ் ஒன்பது, கடற்கரைக்கு போகலாம் பார்க்கலாம். சரியா? கடற்கரைக்கு போகலாம், மணலில் வீடு கட்டலாம், கிளிஞ்சல் சங்கு பொறுக்கலாம், கட்டும் வீட்டில் ஒட்டலாம், பந்தை தட்டி அடிக்கலாம், நண்டை துரத்தி ஓடலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம், குட்டி கரணம் போடலாம், ஈரமணலில் எழுதலாம், அழிக்கும் அலையை துரத்தலாம், துள்ளி துள்ளி குதிக்கலாம், தண்ணீரிலே நனையலாம். ஓகே குட்டீஸ், இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க? நம்ம ஒரு கடற்கரைக்கு போனால் என்னென்ன பண்ணுவோமோ அதைத்தான் இந்த பாடல்லையும் சொல்லியிருக்காங்க இல்லையா? என்னென்னு பார்த்துடலாமா? கடற்கரைக்கு போகலாம், மணலில் வீடு கட்டலாம். நம்ம கடற்கரைக்கு போனோம்னா அந்த கடை கடலின் ஓரமாக ஒரு நிறைய மணல்கள் இருக்கும் இல்லையா? அந்த கடலின் ஓரமாக இருக்கிற மணலை நம்ம என்ன பண்ணுவோம்? வீடு கட்டி பார்ப்போம் இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க, மணலில் வீடு கட்டலாம், கிளிஞ்சல் சங்கு பொறுக்கலாம், கட்டும் வீட்டில் ஒட்டலாம். கிளிஞ்சல்னா பார்த்துக்கலாம் குட்டீஸ், ரெண்டு ஓடு கொண்ட உடம்பு உடைய ஒரு கடல்வாழ் உயிரினம். சரியா? அடுத்த வாட்டி போகும்போது பாருங்க. அதுவும் சங்கு சங்கு பார்த்துருப்பீங்கல்ல, அந்த சங்கு எல்லாம் எடுத்துட்டு வந்து என்ன பண்ணலாமா? நம்ம ஒரு வீடு கட்டுறோம் இல்லையா மணல்ல, அந்த வீ கட்டுற மணல்ல கட்டுற வீட்டுல இதை ஒட்டிக்கலாம் அப்படிங்கிறாங்க. பந்தை தட்டி அடிக்கலாம், நண்டை துரத்தி ஓடலாம். அது மட்டும் இல்லை, அந்த பீச்சில் அந்த கடற்கரையில் பந்தெல்லாம் நம்ம விளையாடலாம் இல்லையா? ஏன்னா நிறைய இடம் இருக்குது, அந்த இடத்துல பந்தெல்லாம் நம்ம தட்டி விளையாட முடியும். அது மட்டும் இல்லை, நண்டெல்லாம் அப்பப்போ வந்து போகும் இல்லையா? கடல்லேருந்து கரைக்கு நண்டெல்லாம் வந்து போகும் குட்டீஸ். அந்த நண்டெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்? துரத்தி ஓடலாம். ஓகேவா? ஜாலியாக இருக்கும். பட்டம் விட்டு பார்க்கலாம், குட்டி கரணம் போடலாம். அது மட்டும் இல்லை, பட்டம் இந்த பார்த்துருக்கீங்களா? பட்டம், இந்த பட்டம்லாம் விடலாம் நம்ம. ஏன்னா நல்லா காற்று வரும். அந்த காற்றுல நம்ம பட்டம் விட்டோம்னா சூப்பராக பறக்கும் குட்டீஸ். அதில் அது மட்டும் இல்லாமல் குட்டி கரணம் போடலாம். நம்ம அந்த மண்ணில் குட்டி கரணங்களெல்லாம் போடலாம். ஈர மணலில் எழுதலாம், அழிக்கும் அலையை துரத்தலாம். நம்ம அந்த கடற்கரையில் நம்ம எழுதுவோம் இல்லையா? அது மணல் எப்படி இருக்கும்? ஈரமாக தானே இருக்கும். ஏன்னா அப்பப்போ அலை அலை வந்துட்டு போயிட்டு இருக்கும். அதனால அந்த மணல் ரொம்ப ஈரமாக இருக்கும். நம்ம இப்போ எழுதுவோம் இல்லையா? எழுதும்போது என்ன ஆகும்? அந்த அலை வந்து நம்ம எழுதுகிற எழுத்துக்கு மேலே வரும், அது வந்து அழிச்சிடும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அந்த வர அலையை துரத்தலான்னு இதில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஜாலியாக இருக்கும் அது. துள்ளி துள்ளி குதிக்கலாம், தண்ணீரிலே நனையலாம். அப்போ அந்த அலையை வரும்போதெல்லாம் பார்த்தா நமக்கு ஜாலியாக இருக்கும் இல்லையா? அந்த தண்ணியிலலாம் நம்ம துள்ளி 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 குதிக்கலாம் குட்டீஸ். அது வந்து நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குதிக்கும் போது என்ன ஆகும்? நம்ம நனைஞ்சிடுவோம். துள்ளி துள்ளி குதிக்கலாம், தண்ணீரிலே நனையலாம். சூப்பராக இருக்கும் அந்த இல்லையா? கடற்கரைக்கு போ போய் நம்ம விளையாடுறது நம்ம மறக்க முடியாத ஒரு அனுபவமாக தான் இருக்கும்.
ஒன்ஸ் மோர் பாடிடலாமா குட்டீஸ்? கடற்கரைக்கு போகலாம், மணலில் வீடு கட்டலாம், கிளிஞ்சல் சங்கு பொறுக்கலாம், கட்டும் வீட்டில் ஒட்டலாம், பந்தை தட்டி அடிக்கலாம், நண்டை துரத்தி ஓடலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம், குட்டி கரணம் போடலாம், ஈர மணலில் எழுதலாம், அழுக்கி மலையை துரத்தலாம், துள்ளி துள்ளி குதிக்கலாம், தண்ணீரிலே நனையலாம். இப்ப நம்ம இந்த பாடலோட பயிற்சி பார்த்துடலாமா? பயிற்சி: படித்து பழகுவோம். கட்டலாம் கட்டலாம், பொறுக்கலாம் பொறுக்கலாம், ஒட்டலாம் ஒட்டலாம், ஓடலாம் ஓடலாம், எழுதலாம் எழுதலாம், குதிக்கலாம் குதிக்கலாம், நனையலாம் நனையலாம், துரத்தலாம் துரத்தலாம். படிப்போம் சொல்லை கேட்டு எழுதுவோம் பார்க்கலாம். கடற்கரை கடற்கரை, கிளிஞ்சல் கிளிஞ்சல், குட்டிக்கரணம் குட்டிக்கரணம், ஈரமணல் ஈரமணல், அலை அலை. பொறுத்துவன் பார்க்கலாம் குட்டீஸ். ஃபர்ஸ்ட் ஒன் மணலில் வீடு, இரண்டு தண்ணீரிலே, மூன்று பந்தை தட்டி, நான்கு நண்டை துரத்தி, ஐந்து ஈரமணலில். இந்த பக்கம் எழுதலாம், அடிக்கலாம், நனையலாம், கட்டலாம், ஓடலாம். மணலில் என்ன பண்ணுவோம்? மணலில் வீடு கட்டலாம். இங்க இருக்கு இல்லையா, மணலில் வீடு கட்டலாம். அடுத்தது தண்ணீரிலே நனையலாம். இங்க இருக்கு, தண்ணீரிலே நனையலாம். அடுத்தது பந்தை தட்டி என்ன வரும்? அடிக்கலாம். பந்தை தட்டி அடிக்கலாம். நண்டை துரத்தி என்ன குட்டீஸ்? ஓடலாம். நண்டை துரத்தி ஓடலாம். ஈர மணலில் என்ன பண்ணுவோம்? நம்ம எழுதுவோம் இல்லையா, ஈர மணலில் எழுதலாம். ஓகேவா? அடுத்தது பேசுவோம் வாங்க பார்க்கலாம். ஒன்று, கடற்கரைக்கு சென்றால் என்னென்ன செய்யலாம்? இது நம்ம ஆன்சர் எழுத வேண்டாம், பேசினா மட்டும் போதும் இல்லையா? கடற்கரைக்கு போனால் என்னென்ன செய்யலாம்? கடற்கரைக்கு போய் மணலில் வீடு கட்டலாம். அப்புறம் கிளிஞ்சல் சங்கு எல்லாம் எடுத்துட்டு வந்து கட்டு வீட்டில் நம்ம ஒட்டலாம். அப்புறம் பந்து தட்டி அடிக்கலாம், நண்டை துரத்தி ஓடலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம், அப்புறம் குட்டி கரணம் போடலாம், ஈர மணலில் எழுதலாம், அழிக்கும் வலையை நம்ம துரத்தலாம், துள்ளி துள்ளி குதிக்கலாம் இல்லையா? அப்போ தண்ணீரில் நனையலாம். இது எல்லாமே நம்ம வந்து கடற்கரைக்கு போனால் செய்கிற செயல்கள் தான். ஓகேவா? பேஜ் நம்பர் நாற்பத்தி ஏழில் பெயரில் உள்ள பொருளை கண்டுபிடித்து எழுதுவேன். இங்கே நிறைய பொருட்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம க்ளூ தான் இதெல்லாம். ஓகேவா? நம்மளோட ஆன்சரோட க்ளூ தான் இது. இப்போ கல்யாணின்னு இருக்கு இல்லையா, பெயர் கொடுத்துருக்காங்க, அதில் ஒளிஞ்சிட்டு இருக்கிற பொருளை நம்ம கண்டுபிடிச்சி எழுதுறோம். கல்யாணியில் யானி அடிச்சிட்டோம்னா என்ன வரும்? கல் இருக்குது. கல் ஒரு பொருள். இங்கே இருக்குது பாருங்க, க்ளூவில் கொடுத்துருக்காங்க பாருங்க குட்டீஸ், இந்த இருக்குது பார்த்தீங்களா கல். அதே மாதிரி நமக்கு கிடைக்கிற ஆன்சர்லாம் அந்த க்ளூவில் இருக்கும். இந்த அங்கே ஒரு பிக்சரில் இருக்கும் இல்லையா? இப்போ மணிமாறன், மணிமாறன், மாறன் நம்ம எடுத்துட்டோம்னா மணி, இதோ மணி இங்கே இருக்கு இல்லையா?
ஸோ மணின்னு எடுத்து எழுதிடலாமா? மணி. அடுத்து பாருங்க, தேன் மொழி. இங்கே தேன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ மொழி அடிச்சுட்டு தேன் எடுத்து எழுதிடலாம். தே இன் தேன். அடுத்து பூவழகி. இங்கே பூ இருக்கு குட்டி. ஸோ ஆன்சர் ரெடி. என்னது? வழகி அடிச்சிட்டோம்னா பூ. பூ தான் நம்மளோட ஆன்சர். கரிகாலன். கரி இருக்கான்னு பாருங்க. இங்கே சி ரோ இங்கே இருக்கு இல்லையா? அப்ப காலனை அடிச்சிடலாம். க ரி கரி. அடுத்தது பொற்கொடி. இங்கே கொடி இருக்கு இல்லையா? அப்போ நம்ம என்ன அடிக்கணும்? பொருள் அடிச்சிடணும். கொடி எடுத்து எழுதிடலாம். கல், மணி, தேன், பூ, கரி, கொடின்னு நமக்கு பொருட்கள் கிடைச்சிருச்சு இல்லையா? பெயரில் ஒளிந்துள்ள பொருட்கள் இவைதான். நெக்ஸ்ட் நம்ம பேஜ் நம்பர் நாற்பத்தி எட்டுல உரிய உரிய ஒலிப்புடன் படித்து பழகுவோம்னு கொடுத்துருக்காங்க. படிச்சிடலாமா? ஆற்றின் இருபுறம் கரை. இதுதான் ஆறு. ஆறின் இருபுறம் கரை. சரியா? ஆடையில் படு படிவது கரை. ஆடையில் படிவது கரை. இது கரை. நம்ம ஆடையில படிவது கரை. ஓகேவா? இப்ப ஆற்றின் இருபுறம் கரை, ஆடையில் படிவது கரை. சரியா? அடுத்தது உயர்ந்து நிற்பது மலை, உயிர்களை காப்பது மழை. உயி உயர்ந்த உயர்ந்து நிற்பது மலை. மலை பார்த்தீங்களா? இதுதான் மலை. அது எப்படி இருக்கு? உயர்ந்து நிற்கிறது. அடுத்தது உயிர்களை காப்பது மழை. மழை பார்த்துருப்போம் இல்லையா குட்டீஸ்? நம்ம இங்கே ப்ரொனன்சியேஷன் தான் பார்க்கணும். இது மலை, இது மழை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நீரில் மலர்வது அல்லி, நீரை எடுத்தார் அல்லி. அல்லி அல்லி. ஓகேவா? லா பார்த்துக்கோங்க. இது மேல் நோக்கி லா, இது கீழ் நோக்கி லா. நீரில் மலர்வது அல்லி. அல்லி பார்த்துருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம குளங்கள்லாம் பார்க்க முடியும் இல்லையா? இதுதான் அந்த அல்லி. இது வந்து எங்க மலரும்? நீர்ல. இங்க பாருங்க, நீரை எடுத்தார் அல்லி. நம்ம நீரை எப்படி எடுக்கணும்? தண்ணி எப்படி எடுப்போம்? அள்ளி தானே எடுப்போம். ஸோ அதுதான் அல்லி. அடுத்த பார்க்கலாம். விளக்கில் கிடைப்பது ஒளி, வெடித்தால் கேட்பது ஒலி. விளக்கில் கிட கிடைப்பது ஒளி. ஒளி. விளக்கு ஏத்துனானா என்ன வரும் நமக்கு? ஒளி தெரியும் இல்லையா? பார்த்துருப்பீங்க நீங்க. வெடித்தால் கேட்பது ஒலி. நம்ம வேட்டெல்லாம் வெடிப்போம், சவுண்டெல்லாம் வரும், அது பேர் ஒலி. ஓகேவா? விளக்கில் கிடைப்பது ஒளி, வெடித்தால் கேட்பது ஒலி.
மாட்டிற்கு இருப்பது வால், மரத்தை அறுப்பது வாள். மாட்டோட வால் பார்த்துருப்பீங்க இல்லையா குட்டீஸ்? ஸோ அதை மேல் நோக்கி லால் எழுதணும். மரத்தை நம்ம அறுக்க யூஸ் பண்ணுறது வால் இருக்கு இல்லையா, அது கீழ் நோக்கி லா. மாட்டிற்கு இருப்பது வால், மரத்தை அறுப்பது வாள். அடுத்த பாருங்க, சுவரில் ஊர்வது பல்லி, சுவையுடன் கற்க பள்ளி. சுவரில் நீங்க பார்த்துருப்பீங்க, பல்லி வீட்டில் பார்த்துருப்பீங்க சுவரில். அது எங்கே இருக்குது? சுவரில் ஊர்வது பல்லி இல்லையா? சுவையுடன் கற்க பள்ளி. நம்ம ஸ்கூலுக்கு போவோம் கற்க இல்லையா, படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு போவோம். ஸோ அது எங்கே? பள்ளியில். ஸோ பள்ளி, லீ லி. இந்த இதை எப்படி நம்ம எழுதுகிறோம், எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சுவரில் ஊறுவது பள்ளி, சுவையுடன் கற்க பள்ளி. இன்னொரு வாட்டி படிக்கிறேன். ஆற்றின் இருபுறம் கரை, ஆடையில் படிவது கரை, உயர்ந்து நிற்பது மலை, உயிர்களை காப்பது மழை, நீரில் மலர்வது அல்லி, நீரை எடுத்தார் அள்ளி, விளக்கில் கிடைப்பது ஒளி, வெடித்தால் கேட்பது ஒலி. மாட்டிற்கு இருப்பது வால், மரத்தை அறுப்பது வாள், சுவரில் ஊர்வது பல்லி, சுவையுடன் கற்க பல் பள்ளி. ஓகேவா? ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.